அந்த காலத்து தீபாவளி இருக்கு எவ்வளோ வித்தியாசமா இருக்கு. 100% இருக்கு.
Okay okay.
ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாங்க. புது துணி, வருஷத்துக்கு ஒரு டைம் தான் டிஃபன், இட்லி, வடை எல்லாம் பார்ப்பாங்க. இப்போ டெய்லி தீபாவளியா இருக்குது.
இத வந்து இது சும்மா எனக்கு அதுதான் பிடிக்கும். ஆமா.
இப்ப அந்த சந்தோஷம் கிடைக்குமாக்கா?
இல்ல, கிடைக்க வாய்ப்பு இல்ல.
கிடைக்கல. நீங்க இருக்கிற டைம்லாம் 2 நாளுக்கு முன்னாடி எல்லாம் எப்படி இருக்கும்? அதாவது ஊர் எப்படி இருக்கும்?
நல்லா திருவிழா கோலமா இருக்கும்.
இப்ப எப்படி இருக்கு?
வெறிச்சோன்னு தான் இருக்கு.
வருஷம் தான் இருக்கு. தீபாவளி மாதிரி தெரியுதா?
இல்ல.
இன்னும் 2 நாள்ல தீபாவளி வரப்போகுது. ஆனா தீபாவளி அன்னைக்கும் நீங்க சின்ன வயசுல என்ஜாய் பண்ணதெல்லாம் இப்ப அந்த என்ஜாய் பண்றதுக்கா தீபாவளி?
இல்ல. இல்ல.
கிடையவே கிடையாது. நீங்க என்னென்னலாம் பண்ணுவீங்க தீபாவளி அப்போ?
அந்த எக்ஸைட்மெண்ட் கிடையாது. தீபாவளி எல்லாம் அம்மா வந்து காலையில எழுப்பி எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சுட்டு புது ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அதை நல்லா போட்டுட்டு இது பண்ணுவோம். இப்போ வந்து அப்படிலாம் கிடையாது. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வாங்கிடுறாங்க. எங்க வீட்லலாம் வந்து நாளைக்கு தீபாவளினா டைலர் உட்காந்து தச்சிட்டு இருப்பாரு. அப்பதான் போய் வாங்கிட்டு வருவோம்.
ஓகே.
இப்போ அப்படிலாம் கிடையாது. எல்லாம் ஒரு வாரம் என் பொண்ணுங்களே வந்து இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடியே பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க.
தீபாவளி பர்ச்சேசிங்.
ஆமா,
அப்ப இருக்க தீபாவளி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இப்ப இருக்கிறது அப்பதான் ஜாலியா இருக்கும்.
அப்பதான் ஜாலியா இருக்கும்.
இப்ப அந்த சந்தோஷம் கிடைக்குமாக்கா?
இல்ல, கிடைக்க வாய்ப்பு இல்ல.
கிடைக்கல.
தீபாவளின்னா பட்டாசு வெடிச்சுக்கின்னு கொண்டாடுவாங்க, ஸ்வீட் வாங்கின்னு கொண்டாடுவாங்க. மக்கள் வந்து சந்தோஷமா கொண்டாடுவாங்க.
நீங்க உங்க ஜென்ரேஷன்ல நீங்க எங்களை மாதிரி வயசு இருக்கிறப்ப தீபாவளி கொண்டாடி இருப்பீங்களா?
அப்போல்லாம் பட்டாசு வச்சு தாராளமாக கொண்டாடிப்போம். இது மாதிரி 8 மணி நேரம் 6 மணி நேரம் எல்லாம் வந்திருக்காது.
ஆ ஆ
24 ஹவர்ஸும் பட்டாசு வெடிச்சுங்க.
ஆ
இப்போதான் ரொம்ப வறுமையாக போச்சு. காசு பொருளாதாரம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது, ஆனால் மிச்சப்படலை யாருக்கிட்டையும்.
ஆ.
அவ்வளோதான்.
அப்ப இருந்து தீபாவளி எல்லாம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? கொண்டாட்டமா இருக்குமா?
அப்படின்னா வடை இப்போ வடை பாயாசம்லாம் ஏகபோகமாக இருக்கு. இப்போ யார் என்ன பண்ணுறாங்க? எல்லாம் கடையில் வாங்கிக்கிறான்.
ஆ ஆ
யார் அடுப்பாத்த வைக்கிறாங்க? முருகன் சொல்ல மாட்டியா? எல்லாம் கடையில் வாங்கிக்கிறாங்க. எல்லாம் சரியா போச்சு.
ஆ.
தீபாவளி சுருக்கமாக ஆக்கிட்டாங்க தீபாவளியை.
பட்டாசுமே இப்போ வந்து இப்ப நீங்க வெடிச்ச மாதிரிலாம் பட்டாசு இப்பெல்லாம் வெடிக்கிறாங்களா?
இல்லை கம்மி, அப்போ அதிகம், இப்போ கம்மி.
கம்மிதான். ஆ. ஏன்னா இப்போ வந்து தீபாவளி வரதுக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்குது.
ஆமாம்,
இப்ப நீங்க இருந்த பீரியட்ல தீபாவளி 2 நாளுக்கு முன்னாடி எல்லாம் எப்படி இருந்திருக்கும்?
சுபிச்சமா புது சட்டை தான்.
ஆ
எல்லாம் டைலர் கடையில் போய் உட்காந்து கிடப்போம் தைக்கிறதுக்கு.
ஆ
எங்க எல்லாம் ரெடிமேட் தான். எல்லாம் போய் எடுத்து வந்துடுறாங்க.
ஆ
இப்போ எல்லாம் கச்ச கச்ச கச்சன்னு நாளைக்கு போயிடுவாங்க ஜவுளி கடைக்கு.
ஆ.
இந்நேரம் வரைக்கும் சுற்றிங்கிறாங்க. கையில் காசு இல்லை, ஒன்றும் இல்லை, ஆளும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, போனஸ் இல்லை, அப்படியே போகுது.
எல்லாம் பொருளாதார ரீதியா தான் எல்லாம் அடிபட்டு இருக்காங்க.
அது ரொம்ப கஷ்டம்.
ஆ.
பொருளாதார இது ரொம்ப அடி.
Okay okay. இருக்கிற எல்லாம் எல்லாம் வந்து
உனக்கு வந்து இங்கே இந்த ஏரியாவில் விவசாயத்தை முன்னிட்டு மட்டும்தான் இருக்குது.
ஆ
ஆளை க்ளோஸு, பேசிக்கு க்ளோஸு, பேசுக்கோ க்ளோஸு.
ம் ஆ
அது நிறைய பேர் வேலை செஞ்சு சம்பளம் ஏற்றிக்கின்னு ஒரு போனஸ் வந்தால் ஒரு சுபிட்சமாக இருக்கும்.
ம் ம்.
எதுவுமே இல்லைன்னா எப்படி இருக்க முடியும்?
பொருளாதார ரீதியா தான் இப்ப வந்து அடித்தட்டு மக்கள்லாம் ரொம்ப அடிபட்டு போய் கிடக்குறாங்க.
அப்படிதான். ஆமாம், அடிபட்டு போகுது, அவ்வளோதான்.
ஆ. சரி, தீபாவளி வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லுங்க.
அப்புறம் வேற என்ன? ரொம்ப தீபாவளி எல்லாம் நல்லா இருக்கட்டும், அவ்வளோதான்.
ஆ. சரி, நீங்க எப்படி தீபாவளி எப்படி கொண்டாடுவீங்க நீங்க?
நம்ம என்ன பேர பசங்களை ஊக்கிட்டு கொண்டாட வேண்டியதுதான். நம்மளுக்கு என்ன இருக்குது?
ஆ.
தீபாவளி பேர பசங்க தான்.
விறகு அடுப்புல தான் சமைப்பாங்க. நைட்டு 12 மணிக்கு பிள்ளைங்க எதுவுமே தூங்காதுங்க.
என்ன ஸ்பயம் உண்டு, அதுவா இதுவா சுத்திட்டு இப்ப பட்டாசு வெடிப்பாங்க, ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. அதுதான் அப்பத்திய இது வந்து ரொம்ப ஜாலி. இப்ப எல்லாம் அந்த மாதிரி தீபாவளிலாம் கொண்டாடவே முடியாது. தீபாவளிலாம் அப்ப தந்தது தான், அதுதான் தீபாவளி. இப்பெல்லாம் என்ன போனாங்க படையா போய் கடையில வாங்கிட்டு வாப்பா, 2 வருஷம் படைச்சிட்டு போன்னு சொல்லிங்கிறாங்க. என்ன இப்ப வந்து இது ஒரு தீபாவளியே கிடையாது. அப்ப அதுதான் தீபாவளி.
நீங்க இருக்கிற டைம்ல தீபாவளி நீங்க கொண்டாடி இருப்பீங்க, பட்டாசு எல்லாம் வெடிச்சிருப்பீங்க.
கண்டிப்பா.
இப்ப இருக்கிற தீபாவளிக்கும் அப்ப இருக்கிற தீபாவளிக்கு என்ன நல்லா மிஸ் பண்றீங்க?
இப்போ ஏங்க அப்பெல்லாம் வந்து பொட்டு பட்டாசு அந்த பழத்தை தான் எங்க அப்பா வாங்கி கொடுத்தாங்க. இந்த காலத்துல பார்த்தா ஒவ்வொன்று பார்த்தா அந்த வெடி இந்த வெடின்றாங்க. நம்ம வந்து ஒரு இதை எப்படி சொல்றது, மாறி போச்சு. இப்போ ஜென்ரேஷன் வந்து எவ்வளோ முன்னேற்றங்களை போயிடுச்சு இப்பெல்லாம், புரியுதுங்களா? இப்பெல்லாம் வந்து அந்த லைஃப் வராது.
வராது.
இத வந்து இது சும்மா எனக்கு அதுதான் பிடிக்கும். ஆமா ஆமா.
இப்ப அதான் நான் இப்ப வந்து இப்ப நாளன்னைக்கு தீபாவளி, 2 நாள் கழிச்சு தீபாவளி நடக்க போகுது. நீங்க இருக்கிற டைம்ல எல்லாம் 2 நாளுக்கு முன்னாடினா எப்படி இருக்கும் ஊரு?
ஊரா அப்படியே வந்து எப்படி இருக்கும், களை கட்டும், களை கட்டும் அது எல்லாமே.
களை கட்டும்,
இப்பெல்லாம் வந்து அந்த மாதிரி களை கட்ட மாட்டேங்குது பாருங்க. நாளான்னைக்கு தீபாவளி கருத்தோல யாருமே காணோம்.
அதான்
காரணம் கேட்டா வருமானம் இல்லை, அது இல்லை, இது இல்லை, மழை பெய்யுது, ஏதோ ஒரு வகையில வந்து மக்கள்கிட்ட பணம் இருக்க மாட்டேங்குது. நான் சொல்லுவேன், இந்த காலையில இருந்து உட்காந்துக்கிறேன், வியாபாரமே இல்லை, நான் எப்படி தீபாவளியை கொண்டாடுறது?
இப்ப நீங்க கொண்டா தீபாவளி நம்பி தான் கடை போட்டிருக்கீங்க.
ஆமா.
உங்களுக்கு எப்படி வியாபாரம் எப்படி போகுது?
வியாபாரம் எங்க போகுது? எல்லாம் ஆன்லைன்ல வாங்கி போயிடுறாங்க. நம்ம எங்க போகுது? ஆன்லைன்ல வாங்கிக்கிறாங்க. என்ன ஆன்லைன்ல ஆன்லைன்ல புக் பண்ணி அப்படி வாங்கிட்டு போயிடுறாங்க.
ஆஃப்லைன் தொழிலாளிகள்.
அப்ப எங்க வியாபாரம் வருது?
அப்ப நீங்க வந்து ஆஃப்லைன் தொழிலாளி, நீங்க வந்து பாதிக்கப்படுறீங்களா?
ஆமா, கண்டிப்பா. ஆன்லைன் எங்களுக்கு வந்து வியாபாரம் பாதிக்கு. என்னப்பா படாசா நான் ஆன்லைன்ல வாங்கிட்டேன்ப்பா, இது துப்பாக்கி நான் ஆன்லைன்ல வாங்கிட்டேப்பான்றாங்க. அப்ப நாங்க என்ன பண்றது வச்சுன்னு?
இது நஷ்டடி ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
நஷ்டம் போச்சுனாக்கா வட்டிக்கு வட்டி வாங்கி கொடுத்தா வருஷம் பூரா வட்டி கட்ட வேண்டியது தான், வேற ஒண்ணும் கிடையாது. வட்டிக்கு வாங்கியிருந்தா வட்டி தான் கட்டி இருக்கணும். கூலி வேலைக்கு போயிட்டு வந்து வட்டி கொடுத்துனே இருப்பான். வேற என்ன பண்றது?
கடந்த கால தீபாவளிலாம் விலைவாசிலாம் ரொம்ப கம்மியாக இருந்தது, பாப்புலேஷன் ரொம்ப கம்மி. அதால் மக்கள் சுபிட்சமாக எல்லாருக்கும் எல்லாமே கிடச்சிது. இப்போ வந்து ஜெனரேஷன் அதிகமாக இருக்குது, மக்கள்கிட்ட பணப்பழக்கம் ரொம்ப கம்மியாக இருக்குது, பணக்காரங்கிட்ட இருக்குது, ஏழைங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால் தீபாவளி இது பழைய தீபாவளி மாதிரி கிடையாது. இப்போ ரொம்ப கஷ்டம் மக்கள்கிட்ட. பாரு, அப்போல்லாம் கடத்தெல்லாம் ரொம்ப க்ரௌடாக இருக்கும். ஒரு 6-7 மணி ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும், போகவும் முடியாது. இப்போ ரொம்ப எப்பயும் இருக்க மாதிரி நார்மலாக இருக்குது.
ஓகே.
அதெல்லாம் தீபாவளி மக்கள்கிட்ட ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் தான், வேற ஒன்றும் கிடையாது.
என்ன?
அப்போல்லாம் நிறைய மக்கள் வேலை கிடைச்சிது, எல்லாம் போயிட்டு இருந்தாங்க. இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாம் கம்பெனிக்கு போகிறாங்க. கம்பெனிக்கு போது எல்லாம் மக்கள் பர்ச்சேஸ்லாம் கம்ப்யூட்டர் கொடுத்துட்றாங்க. மக்கள் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. அதான் ரொம்ப அந்த காலத்து தீபாவளிக்கு எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது, 100% இருக்குது.
Okay okay. அப்பெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா
ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. புது துணி, வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் தான் டிஃபன், இட்லி வடை எல்லாம் பார்ப்பாங்க. இப்போ டெய்லி தீபாவளியாக இருக்குது. அதால் மக்கள்கிட்ட தீபாவளி பற்றி ரொம்ப சொல்ல வேண்டியதில்லை. அப்போல்லாம் வந்து வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் வடை பாயசம் ரொம்ப கஷ்டம் பார்க்கறதுக்கே.
ம்
கறி வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு தான். இப்போ ஞாயிற்றுக்கிழமை மாசத்துல 4 ட்ரிப்பு கறி சாப்பிட்றான்.
ம்
அப்போ படாசுலாம் ரொம்ப சீப்பாக இருந்தாலும் கிடைக்காது, பைசா இல்லைல்ல இப்போ ஜனங்கிட்ட.
ஓகே.
அப்போ இப்போ எல்லாம் வந்து எல்லாமே எல்லாம் கிடைக்குது, ஆனால் பொருளாதாரம் கிடையாது.
அதான் இப்ப தீபாவளி 2 நாள் வரப்போகுது. 2 நாளைக்கு வந்து ஆரவாரமா எங்க பார்த்தாலும் இந்நேரம் பட்டாசு சவுண்ட் எல்லாம் கேட்கும் போகும் வருவான்.
படம் சவுண்ட் எல்லாம்.
இப்ப எதுவுமே அந்த மாதிரி எல்லாம் இல்லாம இருக்கு.
அதுதான் வந்துங்க மக்கள்கிட்ட வந்து அது போய் ரீச் ஆகல. அந்த படாசுன்றதுல பொருளாதாரம் ரொம்ப கம்மியா இருக்குது.
ம்.
அதால யாரும் கிடையாது. இப்போ எல்லாம் யாரு படாசு பசங்க வெடிக்கிறாங்க? எல்லாம் செல்போன் தான் பாக்குறான்.
ஆமா ஆமா.
படாசுக்கு வேலை இல்லை. முந்தைய மாதிரிலாம் பசங்கெல்லாம் வெடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ யாரும் படாசு கிட்ட போறது இல்லை.
அதாவது அதாவது பொருளாதார மாற்றமும் இருக்குது, ஜெனரேஷன் மாற்றமும் இருக்குது.
அவனுக்கு விருப்பம் இல்லை. செல்போன் தான். ஜெனரேஷன் மாற்றமா இருக்குது. அப்போ வந்து ட்ரெஸ்ஸு, புது ட்ரெஸ்ஸு இல்லை, பசங்க போய் பக்கத்துடைய போயிட்டுருக்கா, எனக்கு கிடைக்கலன்னு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பிள்ளை அவன் மாசத்துக்கு ஒட்டு போய் ட்ரெஸ் எடுக்கிறான்.
ம்.
அதால எதுவுமே அவளுக்கு தீபாவளி பத்தி சிந்தனையே கிடையாது.
ஓகே ஓகே.
அதான் டெய்லி தீபாவளி தான்.
நரகாசுரன் இறந்ததுக்காக நான் ஒரு காரணத்துக்காக கொண்டாடுறேன்.
தீபாவளிக்கு என்னென்ன பண்ணுவாங்க?
தீபாவளிக்கு ஸ்வீட் செய்வாங்க. ஸ்வீட் செஞ்சு வச்சு அதில் வச்சு படைச்சி அது கொண்டாடுவாங்க. ஸ்வீட் தான்.
தீபாவளி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தீபாவளி நல்ல ஒரு பண்டிகை தான்.
பண்டிகை தான். நீங்க என்னென்ன பண்ணுவீங்க தீபாவளிக்கு?
தீபாவளிக்கு நாங்கள் அதை தான் அந்த துணிமணி, புது துணிமணி எடுத்து வச்சு அந்த நரகாசுரனுக்கு என்னென்ன தேவைப்படுதோ அதை வச்சு படைப்போம்.
தீபாவளி அன்னைக்கு நீங்க கடை போடுவீங்களா?
கண்டிப்பாக போடுவோம்.
கண்டிப்பா போடுவீங்க. ஏன் அன்னைக்கு ஒரு நாள் விடுமுறை அந்த மாதிரிலாம் இருக்காதா?
இல்லை, அது அன்னைக்கு மறுநாள் அமாவாசை வருதுன்றதுனால அன்னைக்கு நோம்பு சாமான் இதெல்லாம் விற்கணும் இல்லை, அதுங்களுக்கு தான் போட்டு தான் இருக்கும்.
ம்.
படைக்கிற டைம்
அன்னைக்கு ஒரு நாள் வருமானம்.
அன்னைக்கு ஒரு நாள் இருக்க முடியாது. ஒரு 3 மணி நேரம் கேப், மறுபடியும் வந்து போட்டு தான் செய்யும்.
இப்போ மத்தவங்க எல்லாம் தீபாவளி ஃபேமிலியோட கொண்டாடுவாங்க. நீங்க வந்து ஃபேமிலி விட்டு
ஆமாம், அது எப்படி தான் பாப்பா, இத்தனை கடை இருக்குது, இத்தனை கடையை சாத்த முடியாது. அவங்க எல்லா வியாபாரமும் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நாங்கள் டைம் படைக்கிற டைம் மட்டும்தான்.
தீபாவளி காலையில் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு புத்தாடை அணிஞ்சு பலகாரம்லாம் சுட்டு வச்சு படையல் போட்டு பட்டாசெல்லாம் வெடித்து கொண்டாடுவோம்.
ஃபேமிலியா எல்லாம் சந்தோஷமா.
சந்தோஷமாக ஃபேமிலியாக கொண்டாடுவோம்.
நீங்க தீபாவளி அன்னைக்கு வேலைக்கு வரீங்களா?
தீபாவளி அன்னைக்கு லீவு தான்.
லீவு தான். ஓனர் கொடுத்தாதான் லீவா?
ஆமாம் ஆமாம்.
தீபாவளி மக்கள் கொண்டாடப்பட்ட வருஷம் ஆண்டுக்கு ஒரு தடவை கொண்டாடுற தீபாவளி.
எதுக்காக தீபாவளி எதுக்காக கொண்டாடுறாங்க?
அது நரகாசுரனை பலி கொண்டாடுறாங்க.
ஆ.
ஓகேவா?
தீபாவளிக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க?
தீபாவளி பட்டாசு படிப்போம், பலகாரம் சுடுவோம், நல்லா கோழி கறி மாதிரி சாப்பிடுவோம்.
தீபாவளி எதுக்காக கொண்டாடுறாங்க?
தீபாவளி பட்டாசு வெடிக்க சாமிக்கு அந்த மாதிரி தான்.
நீங்க எப்படி உங்க தீபாவளி எப்படி கொண்டாடுவீங்க?
நாங்கள் இப்போ ஃப்ரெண்ட்ஸோட சுற்றின்னு அந்த மாதிரி தான் தீபாவளி கொண்டாடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸோட சுத்திட்டு தீபாவளி கொண்டாடுவீங்களா இல்ல பட்டாசு எல்லாம் அடிச்சுக்கிட்டு?
பட்டாசு அதெல்லாம் சின்ன வயசு ப்ரோ.
சரி, இப்ப வேற எத்தனை வெடிப்பீங்களா?
இப்போல்லாம் நாங்கள் வேற மாதிரி.
இப்பெல்லாம் எதுக்கு பட்டாசு அடிச்சுக்கிட்டு அந்த காசை வந்து வேற என்ன வாங்கி ஜாலியா போட்டு சுத்துறது அதானா?
ஆ ஆ ஆமாம் ப்ரோ.
ஆமாவா?
தீபாவளி வருஷம் வருஷம் போடுவோம். நல்லா சிறப்பாக படாசு சேல்ஸ் ஆகும். நம்மள்ட்ட இருக்கிறதுல திருக்கனூரில் நாங்கள் தான் கம்மியாக விலைக்கு கொடுக்குறோம். அதனால் கஸ்டமர்லாம் எங்கள்கிட்ட வந்து வாங்கிட்டு போவாங்க.
தீபாவளி வருதுன்னா எவ்வளவு நாளைக்கு முன்னாடியே நீங்க ஸ்டாக் இறக்கிறீங்க?
தீபாவளி முன்னாடினா ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இறக்குவோம்.
ம்.
இந்த வாட்டி கொஞ்சம் லேட் ஆயிடுது. மழை பெய்யுது, எப்படி இருக்குன்னு தெரியாது.
மழை.
அதில் அமௌண்ட்டு போட்டால் லாக் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். இப்ப தீபாவளி சரக்கெல்லாம் எங்க சிவகாசி இருந்து?
சிவாசி தான்
ஆ.
இப்போ வந்து இப்போ தீபாவளிக்கு வந்து நீங்க தீபாவளி அன்னைக்கு ஒரு நாள் நம்பி தான் நீங்க பட்டாசு வாங்குறீங்க.
ஆமாம்.
அப்போ உங்களுக்கு வந்து மழையில அந்த மாதிரியான லாஸ் ஆயிடுச்சுனாக்கா அது எப்படி திரும்ப?
லாஸ் ஆயிருதுன்னா அதுக்கு வட்டி கட்டிட்டு தான் இருக்கணும்.
அது உங்களுக்கு லாஸ் தான்.
லாஸ் தான்.
இழப்பீடு தான்.
இது வந்து ஒரு சூதாட்டம் மாரி இது, லாட்டரி சீட்டு மாரி இது. எங்களுக்கு வந்து அது ஒரு லக் மாரி இது. மழை இல்லைன்னா வியாபாரம் அசல் ஏற்றுருவோம். ஒரு லாபத்தை ஒரு 20,000 30,000 பார்ப்போம்.
இப்போ பட்டாசு வந்து தீபாவளிக்கு சேல்ஸ் ஆகல, ஆனது ஆயிடுச்சு. சேல்ஸ் ஆகாம இருக்கிற பட்டாசுலாம் என்ன பண்ணுவீங்க?
அடுத்த வருஷம் சேல்ஸ் பண்ணணும்.
ஓகே ஓகே, ஸ்டாக்
ஸ்டாக் எடுத்து வச்சுட்டு ஸ்டாக்.
ஓகே. இந்த வருஷம் எப்படி வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்கு?
சுமார் தான் சார். மழை வந்து கெடுக்குது. காலைல இருந்து போட்டுட்டு அப்படியே நிற்கிது. சாயந்தரம் பார்த்தா இருட்டிட்டு இருக்குது. பயந்துட்டு இருக்கிறோம்.
திக்கு திக்குன்னு அதாவது இந்த அடி வயித்துல நெருப்பு கட்டி இருக்கிற மாதிரி
திக்கு திக்குன்னு பயந்து என்ன இருக்கிறோம். வேற ஒன்றும்.
இன்னும் 2 நாள் இருக்கு உங்களுக்கு.
இன்னும் 2 நாள் இருக்குது. அதுக்கு மேல நாளை ஞாயிற்றுக்கிழமை ஒரு போய் தான் வியாபாரமே. தீபாவளி அப்பெல்லாம் சுமார் தான். ஞாயிற்றுக்கிழமை தான் ஒரு நாள்.
தீபாவளிக்கு காலையில எழுந்துச்சி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு பலகாரம் செஞ்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் சினிமாவுக்கு போவாங்க. நல்லா ஜாலியா.
நீங்க உங்க இப்போ நீங்க மேரேஜ் ஆயிட்டு இருந்துச்சு, நீங்க செட் ஆஃப் பீரியட்ல சின்ன வயசுல இருக்கிறப்பல நீங்க எல்லாம் எப்படி கொண்டாடி இருப்பீங்க தீபாவளி?
எங்க காலத்துலயும் அப்படிதான். நாங்க காலையில எழுந்துச்சு குளிச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நாங்க அழகா சாப்பிட்டுட்டு அங்கெல்லாம் சினிமாவுக்கு போவோம். அப்பெல்லாம் சினிமா தானே ஃபேமஸ் அப்பெல்லாம்.
ஆமா ஆமா.
சினிமாவுக்கு போவோம். அப்புறம் ஒரு கிரவுண்ட் மாதிரி இருக்கும், அங்கெல்லாம் ஒரு 4 மணிக்கெல்லாம் போய் எல்லாம் விளையாடுவோம்.
இப்போ வந்து தீபாவளினாக்கா இருக்கிற எல்லாருமே வந்து பசங்க வந்து பெருசா எடுத்துக்க மாட்டாங்க, போனே நோண்டின்னு இருக்கிறாங்க, எதுவும் கொண்டாட மாட்டாங்க.
ஆமா.
அதான் நீங்க எப்படி கொண்டாடி இருப்பீங்க? காலையிலேயே போய் ஸ்டார்ட் பண்ணுவீங்க தீபாவளி?
எங்க காலத்துலலாம் அது வேற. இப்ப எங்க காலத்துல வந்து நல்லா தீபாவளினா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னையே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். தீபாவளி வருது,
எங்க பார்த்தாலும் பட்டாசு சவுண்ட் கேட்டுட்டு அந்த மாதிரி இருக்கும்.
ஒரு ஒரு 5 நாளைக்கு முன்னையே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சுறுசுறுப்பா எல்லா வேலையும் பார்ப்போம். தீபாவளி வருது தீபாவளி வருதுன்னு. இப்பெல்லாம் அப்படி கிடையாது. தீபாவளின்னா சாதாரண நாளாவே இருக்கு.
அப்படியே போகுது.
சாதாரண நாளை.
எதனால அந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இது வந்து என்ன சொல்றது, காலத்தோட மாற்றம்.
மாற்றம், பரிமாற்றம்.
அது மாதிரி காலத்தோட மாற்றம் அது. அதாவது அந்த காலத்துல இருந்த ஜனங்கள்லாம் பழமையை கொண்டாடினாங்க, பழமையா இருக்கிறத விரும்பினாங்க. இப்ப இருக்கிறத வந்து புதுமையை விரும்புறாங்க.
ஓகே.
அதுதான் மாற்றம்.
தீபாவளிக்கு தான் நோம்பு செலவு ஓடும். அது ஒரு சாயங்கம் மாதிரி அந்த காலத்துல நம்ம இது செஞ்சு பழக்கமாகி போச்சு.
இது எதுக்காக ஐயா? நோன்பு எதுக்காக என்ன பண்ணுவாங்க?
பெரியவங்க இறந்தவங்களுக்கு படைச்சி நம்ம போன ஜன்மத்தை நம்ம சொந்தக்காரர் இறந்தவங்களுக்கு படைக்கிறது. அதனால படைச்சி நம்ம ஒரு புண்ணியம்வாங்க. அதனால செய்யறதுக்கு நோம்பு இந்த பக்கம் தான், நம்ம பக்கம் தான். அந்தாண்ட மதுரை அதெல்லாம் உளுந்தப்பேட்டைக்கு அந்தாண்ட கிடையாது. அவ்வளவுதான்.
தீபாவளி என்பது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு சந்தோஷத்துக்கு உட்பட்ட இந்த நிலையான வாழ்க்கை. அதில் திருமணம் நடத்தி விரும்புபவர்கள், வாழ்க்கையில் பயணத்தை தொடங்கக்கூடியவர்கள், வாழக்கூடியவர்கள், அவர்களுக்கும் சிறப்பாக இந்த தீபாவளி அவர்களுக்கு சிறப்பாக இனிய நாள், இனிப்பான நாளாக அமையக்கூடியது இந்த தீபாவளி. எல்லோருக்கும் எல்லாம் என்பது போல எல்லா வழியிலும் நன்மைகள் தான் செய்யக்கூடிய உலகமாக இருக்கின்றார்கள். அதுபோல வாழ்க்கையிலும் எல்லாம் இன்புற்று வாழ வேண்டும். அருட்பெரும் ஜோதி பெருமான் சொல்வது போல இந்த உலகத்துல எல்லாரும் ஒரு நிலைக்கு தான் நிலையான வாழ்க்கை தொடங்குறாங்க. ஆனா மறு மறு பிறவில மாத்திக்கிறாங்க. அது வாழ்க்கை என்ற பயணம். அதுவும் நல்லபடியா எல்லோரும் ஒற்றுமையாக இந்த தீபாவளி சிறப்பான முறையில வாழ அனைவரும் வாழ்த்தி இந்த தீபாவளி முன்னிட்டு அனைத்து நம்மளுடைய இளைஞருடைய சமுதாயமும் இந்த நம்மளுடைய தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து உயிர் ஜீவராசிகளுக்கும் என்னால் முடிந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு மனமாற வாழ்த்தி வணங்குகிறேன். மேலும் இந்த தீபாவளி அனைவரும் சந்தோஷத்துக்கு உட்பட்டவராக வாழ வேண்டும், வளர வேண்டும், எல்லாம் கைகோர்த்து நிலையான வாழ்க்கை தொடங்க வேண்டும். இதுவே என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்து நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
முன்னாடிலாம் முறையா செஞ்சாங்க. ஒரு வாரம் முன்னாடி அந்த பலகாரம் செய்யறது, போறது வர்றது எல்லாம் செஞ்சு இப்போ செஞ்சாங்க. இப்போ அப்படிலாம் இல்லை. எல்லாம் போய் கடையில் அன்னைய தினத்துக்கு போய் கடையில் வாங்கிக்கிறது எதாக இருந்தாலும். அதனால அது மாடர்னாக போயிடுச்சு இப்போ தீபாவளி.
நீங்க இருக்கிற காலத்துல எப்படி தீபாவளி நீங்க எல்லாம் எப்படி கொண்டாடுனீங்க?
நாங்கள் சின்ன வயசுல நான் சொன்ன மாதிரி தான் கிராமத்தில் முன்னாடியே வீட்டில் பலகாரம் என்னென்ன வேணுன்றது முறுக்கு, அதிரசம், சோமாசம் எல்லாம் செஞ்சு குடும்பத்தில் செஞ்சு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து இப்போ அன்னைக்கு செய்வாங்க முறையா. இப்போ அப்படிலாம் இல்லை.
எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி தீபாவளி.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளிக்கு எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி தீபாவளி.
இனிய
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.